எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மறுபடியும் மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய சபையாய் தேவனுடைய ஜனமாய் நாம் இருப்பது என்பது தேவன் எங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய ஸ்லாக்கியமாக இருக்கிறார். ஆண்டவர் எங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். நான் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளுவதில்லை என்று. ஆம், எனக்கு அருமையானவர்களே, சபை தேவனுடையது. சபையாயிருக்கிற நாங்கள், தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாங்கள் அங்கே வேறு பிரிக்கப்பட்டவர்களாக தேவன் எங்களை அழைத்திருக்கிறார். சபையை தேவன் கட்டுகிறார். சபை என்பது வல்லமையானது, அது மகிமையானது, அது இயேசுவின் சுய இரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்டது. தேவன் தம்முடைய ஜனத்தை தமக்கென்று வேறு பிரித்தார். ஒரு நோக்கத்தோடு, ஒரு திட்டத்தோடு தேவன் நம்மை வேறு பிரித்தார். ஆம், இந்த உலகத்தில் நாம் இருந்தாலும் உலகத்தார் அல்ல, தேவன் தனக்காக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். சபை என்பது வல்லமையானது, சபை என்பது மகிமையானது. ஆகவேதான் தேவன் இந்த உலகத்துக்கு உப்பாக ஒளியாக சபையாய் இருக்கிற நம்மை தேவன் வைத்திருக்கிறார். அதாவது இன்னொரு விதத்துல சொல்ல போனால், இந்த உலகத்தின் எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக, இந்த உலகத்தின் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக தேவன் சபையை வைத்திருக்கிறார். சபை என்பது நான் உங்களையும் என்னையும் குறிப்பிடுகிறேன், மக்கள் கூட்டத்தை குறிப்பிடுகிறேன். ஆகவே இந்த சபையை தேவன் தனக்கென்று வேறு பிரித்தார். அப்படித்தான் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனத்தை அங்கே ஆபிரகாம் என்ற ஒரு மனிதனை தேவன் தெரிந்து கொண்டு அந்த மனிதனுக்கு கூட ஒரு சந்ததியை ஏற்படுத்தி தமக்காக ஒரு ஜன கூட்டத்தை வைத்திருந்தார். ஆனால் அந்த கூட்டம் காலப்போக்கில் என்ன நடந்தது? ஓசியாவின் புஸ்தகம் அங்கே 7வது அதிகாரம் 8வது வசனத்தில நான் வண்ணமாக வாசிக்கிறோம். எப்ராயிம் அந்நிய ஜனங்களோட கலந்திருக்கிறான், எப்ராயிம் திருப்பி போடப்படாத அப்பம் என்று சொல்கிறார். எப்ராயிம் அந்நிய ஜனங்களோடு கலந்திருக்கிறான். அதாவது தேவன் தமக்கென்று வேறு பிரித்த சபை அங்கே உலகத்தோடு கலந்து விட்டது, பாவத்தோடு கலந்து விட்டது. சபை வேறு பிரிக்கப்பட்டது, சபை பரிசுத்தமானது, சபை உலகத்தில் இருந்து அங்கே வேறு பிரிக்கப்பட்டதாய் தேவன் அழைத்த போதிலும் சபை உலகத்தோடு கலந்து விட்டதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நானும் நீங்களும் இந்த உலகத்தில் இயேசுவுக்காக வேறு பிரிக்கப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தின் பாவத்தோடு நாம் கலந்து கொள்ளக்கூடாது. இந்த உலகத்தின் வழிபாடுகளோடு, உலக மூட நம்பிக்கைகளோடு நம்ம ஒன்றரை கலந்து விடக்கூடாது.
தேவன் நம்மை பரிசுத்தத்துக்கென்று அழைத்திருக்கிறார், தமக்கென்று நம்மை வேறு பிரித்திருக்கிறார். ஆகவேதான் இந்த உலகத்தோடு நம்ம கலந்து விடக்கூடாது. அன்றைக்கு பார்க்கிறோம், பரிசுத்த வித்து அந்நியர்களோடு கலந்து விட்டது. இன்றைக்கு விசுவாசிகள் அவிசுவாசிகளோடு கலந்து அந்நிய நுகங்களிலே இணைக்கப்படுகிற காரியம். இன்றைக்கு தேவனுடைய ஆலயம் விக்கிரகத்தோடு சேர்க்கப்பட்டு அங்கே தேவனுடைய மகிமை இழந்து போகிற காலத்தை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நானும் நீங்களும் தேவனுக்காக வேறு பிரிக்கப்பட்டு பரிசுத்த ஜனமாக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நம் உலகத்தில் இருந்தாலும் உலகத்தான் அல்ல. ஆகவே உலகத்தின் பாவத்துக்கு நாம் அடிமைகள் அல்ல. இந்த உலகம் நம்மை அழித்து விடாதபடி, இந்த உலகம் வஞ்சித்து விடாதபடிக்கு தேவனுக்கொண்டு ஒரு பரிசுத்த ஜனமாக வாழவே தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். ஆகவே அப்படி நீங்கள் வாழ்வீர்களாய் இருந்தால் பாதாளம் உங்களை மேற்கொள்வதில்லை, பிசாசு உங்களை மேற்கொள்வதில்லை, உலகத்தின் பாவம் உங்களை மேற்கொள்ளுவதில்லை. தேவனுக்காக வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ இன்றைக்கு நம்மை தீர்மானித்து நம்மை அர்ப்பணிப்போமா? இன்றைக்கும் ஆண்டவரே, எல்லா உலகத்தின் தீங்குகளுக்கும் என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல சொல்லுவோம். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, நாங்களும் எங்களுடைய சபையும் உமக்கென்று வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறோம், பரிசுத்தத்துக்கென்று அழைத்திருக்கிறீர். இந்த உலகத்தில் நாங்கள் இருந்தாலும் உலகத்தார் அல்ல என்று சொல்லி உலகத்திலிருந்து எங்களை தெரிந்தெடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, பரிசுத்த வித்தானது ஆண்டவரே உலகத்தோடு கலந்து விடாதபடி, அந்நிய ஜாதியோடு கலந்து விடாதபடி, உலகத்தின் ஆண்டவரே கலாச்சாரம் உலகம் என்று சொல்லி ஆண்டவரே அந்த மகிமையை நாங்கள் இழந்து விடாதபடி தேவன் பாதுகாப்பீராக. உம்முடைய அன்பு கரத்துக்குள்ள உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். மக்கென்று உம்முடைய பிள்ளைகள் வேறு பிரிக்கப்பட்டு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுவீரா. உம்முடைய அன்பு கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம், அருமையானவர்களே, கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் வாழுங்கள், வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.